எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, அகன் அமர்ந்து ஈதலின் நன்றே முகன் அமர்ந்து இன் சொல்லன் நாக பெறின் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அற்புதங்க. சொல்றாரு பாருங்க, ஒருத்தர் பொருளை ஈதல், ஈதல்னா கொடுத்தல், தானம் செய்யறது, தான தர்மம் செய்யறார். பொருளை கொடுக்கிறாரு. அதை கொடுப்பதை காட்டிலும் ஆகச் சிறந்தது தெரியுமா? முகம் மலர்ச்சியோடு இன் சொல்லை பேசுவது. அகத்தில் ஒன்றை வைத்துக் கொண்டு புறத்தில் ஒன்று பேசுவது அல்ல. மகத்திலும் மகிழ்ச்சியாய் வெளிப்படுத்தி தன்னுடைய வாயிலிருந்து வரக்கூடிய இன்சொல்லையும் மகிழ்ச்சியாக வெளிப்படுத்துவது ஈதலை விட சிறந்தது அப்படின்னு சொல்றாருங்க. ஆக நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லி புரிய வைக்க வேண்டும். இன்சொல்லை பேசுவதில் அறம், இன்சொல்லை பேசுவது தருமத்திலும் தருமம் அப்படின்னு நம்ம சொல்லி புரிய வைக்கணும். ஆக குழந்தைகளிடத்துல இன்சொல்லோடு பேசுங்கள், குழந்தைகளையும் இன்சொல்லோடு பேசுமாறு அறிவுறுத்துங்கள். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.